நம்ம PGTRBயில் இந்த 7th யூனிட்டில் educational Evaluation, கல்வியில் மதிப்பீடு, மிக முக்கியமாக சிலபஸில் சிசிஇ கொடுத்துருக்கு சார். ஸ்டாண்ட்ஸ் ஆஃப் சிசிஇ கேட்கலாம். CCE, stands of CCE, continuous comprehensive evaluation, தொடர் மற்றும் முழுமையான மதிப்பீடு. தொடர் கற்போரின் விரிசிந்தனையை கூறக்கூடியது. விரிச்சிந்தனையை கண்டுபிடிக்கிறதுக்கு தொடர்ந்து கண்டினியூஸாக நம்ம அசஸ் ஏன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா குழந்தைக்கு எவ்வளோ விரிச்சிந்தனை இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அடுத்து முழுமை, காம்ப்ரஹென்சிவ், கற்றல் முறை மற்றும் கற்போருக்கான கற்றல். கற்றல் முறை என்ன முறையில் கற்றல் முறை இருக்குது? சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஆடியோ லேர்னராக இருப்பாங்க, சில மாணவர்கள் வீடியோ லேர்னராக இருப்பாங்க, சில மாணவர்கள் அல்லது பல மாணவர்கள் கைனஸ்தட்டிக் லேர்னர், சில மாணவர்கள் கேட்டு கற்றுக்கொள்பவர்கள், சில மாணவர்கள் பார்த்து கற்றுக்கொள்பவர்கள், பல மாணவர்கள் இந்த இரண்டு வழி முறையிலேயும் அல்லது பல்வகை ஊடகத்தின் மூலமாக கற்றுக்கொள்வார்கள். இதன் அடிப்படையில் ஆசிரியர்களே, சிசிஇனுடைய நோக்கம் என்ன? ஒட்டுமொத்த வளர்ச்சியை மதிப்பிடல். மாணவரினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி என்ன? ஒட்டுமொத்த வளர்ச்சி அறிவு, மனவெழுச்சி, உள இயக்கம். இதை சொன்னது ப்ளூம் என்கின்ற கல்வி வகைப்பாட்டாளர். அதற்கு அடுத்ததாக மனப்பாடம் செய்தலை தவிர்த்தல் மிக முக்கியமானது சார். கேட்கலாம். சிசிடியினுடைய நோக்கத்தில் ரோட் மெமரி இங்கே வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுது சார், இல்லை நெக்லெக்ஜட். என்ன நெக்லெஜட் அப்படின்னாக்கா ரோட் மெமரி இல்லை மனனம் செய்தலை தவிர்த்தல். மூன்றாவதாக கற்றல் கற்பித்தல் தொடர் செயல்பாடுகளில் மதிப்பாய்வை ஒருங்கிணைத்தல். நான்காவதாக தொடர்ச்சியான கால இடைவெளியில் மதிப்பாய்வு செய்தல். இது கட்டாயம் கொடுக்கும் சார். கண்டினியூஸ் காம்ப்ரஹென்சிவ் எவாலுவேஷன் அப்படின்னு சொல்லும்போது குழந்தையினுடைய அடைவு திறனை பார்க்குறோம், குழந்தை வந்து சோஷியல் ஸ்கில்லை பார்க்குறோம், குழந்தைக்கு ஒரு ஆக்டிவிட்டி தரோம். அப்போ அந்த ஆக்டிவிட்டியை ஒரு குரூப்பாக செய்கிறாங்க குழந்தைங்க. அதில் சில குழந்தைக்கு பார்த்திங்கன்னா அந்த குழுவியல் நடத்தை வந்து உயர்ந்திருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம கூடுதலான மதிப்பெண் கொடுக்கலாம். இதே குழந்தை அடைவு திறனில் குறைஞ்சிருப்பாங்க, பார்த்துருக்கலாம். அதற்கு அடுத்து ஆசிரியர்களே, கற்றல் கற்பித்தல் தரத்தை நிர்ணயிக்கிறதுக்கு சிசிஇ பயன்படுது. இறுதியாக சமூக மற்றும் கற்பவர் மையம். சமூக பயன்பாடானது இது யாருடைய மையம் அப்படின்னு கேட்கலாம் சார். சிசிஇ என்ற மதிப்பீட்டு முறையானது டேஷை மையமாக கொண்டது. ஆப்ஷன் ஏ கற்பவர் மையம், ஆப்ஷன் பி ஆசிரியர் மையம், ஆப்ஷன் சி தொழில்நுட்ப மையம், ஆப்ஷன் டி ஆசிரியர் மற்றும் கற்பவர் மையம். நான்குமே இந்த வினாவை படித்த உடனே நான்கு விடையும் ஒரே மாதிரி தெரியும். ஆனால் சரியான விடை என்ன சார்னா கற்பவர் மையம். இல்லை, கற்பவர் மையம் சார்ந்தது தான் லேர்னர் சென்டர். இப்போ பாருங்களேன், ஃபார்மேட்டிவ் எவாலுவேஷன் FA test கேள்விப்பட்டிருப்போம். இல்லை வளரறி மதிப்பீடு என்பது யாரை மையமாக கொண்டது அப்படின்னா ஆசிரியரை மையமாக கொண்டது. இல்லை, ஆசிரியர் சில சமயங்களில் இந்த பையனுக்கு இந்த வினாவுக்கு உண்டான விடை தெரியாதுன்னு தெரியும், தெரிந்திருந்தும் அதே மாணவனிடம் அந்த வினாக்கள் கேட்கப்படுகிறது. அந்த மாணவன் தெரியவில்லை என்கின்ற வருத்தத்தை சந்திக்கிறான். எனிவே அதுக்காக அது மாதிரிலாம் கேட்கக்கூடாதா அப்படின்லாம் நான் சொல்லலை, எடுத்துக்காட்டாக சொன்னோம். அதற்கு அடுத்து பாருங்கள், இவற்றினுடைய கூறுகள். சிசிஇயில் என்ன கூறுகள்னா மதிப்பீட்டில் சம வாய்ப்பு கொடுப்பாங்க சார். பாலின வேறுபாடுகள் இருக்காது. சிபிஎஸ்சியில் படிக்கிறாங்க, இவங்க ஸ்டேட் போர்டில் படிக்கிறாங்க அப்படின்ற பாகுபாடெல்லாம் இருக்காது. ஸ்டேட் போர்டு சென்ட்ரல் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, இது மாதிரி இல்லாமல் மதிப்பீட்டில் சம வாய்ப்பு. நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சிசிஇ ஃபாலோ பண்ணுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சிசிஇ ஃபாலோ பண்ணுறாங்க சார். நம்ம வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் மட்டும்தான் சிசிஇன்ற மெத்தடை யூஸ் பண்ணுறோம், சென்ட்ரல்லாம் இல்லை அப்படின்னு தவறாக புரியக்கூடாது, ரெண்டுமே தான். அதற்கு அடுத்து ஆசிரியர்களே, வளரறி மற்றும் தொகு அறி, formative and summative, FA test, SA test. மூன்றாவதாக விதி அடிப்படையிலான சோதனை. விதி அடிப்படையிலானது, அதை நம்ம விதின்னு சொல்லும்போது நாம்ஸு, என்ன நாம்ஸு, சட்டத்திட்டங்கள் இல்லை பேஸ் பண்ணி அசஸ் பண்ணுறாங்க. இதுவரை ஆசிரியர்களே சோதனையை பற்றி பார்த்துன்னு வந்துட்டோம், அதுக்கடுத்தது அளவீட்டை பற்றி பார்த்துன்னு வந்துட்டோம். இப்போ மதிப்பீடை இன்னும் கூடுதலாக புரிந்து கொள்வதற்காக மதிப்பீடுனா என்ன அப்படின்ற ஒரு புரிதல்.